மீண்டும் வன்முறை வெடித்துள்ள நிலையில் தலைநகர் காத்மாண்டுவில் சாலையில் டயர்களை கொளுத்தி உள்ளதால் கடும் பதற்றம் நிலவுகிறது. முதலில் அந்த காட்சிகளை பார்ப்போம். விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். தற்போது நேபாள நாட்டு அரசு சமூக வலைதளங்களுக்கு தடையை நீக்கிவிட்டது. இருப்பினும் இவர்கள் வன்முறையை தொடர்கிறார்கள் என்றால் அவர்களுடைய தற்போதைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? இந்த வன்முறையை கட்டுப்படுத்த நேபாள அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? சேத விவரங்கள் குறித்து ஏதேனும் தகவலை வெளியிட்டிருக்கிறதா? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக நேற்று தொடங்கிய இந்த போராட்டம் தற்போது வரை தீவிரமாகிக் கொண்டே வருகிறது தவிர குறையவில்லை. இதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் இரண்டு விஷயங்களை சொல்றாங்க இந்த போராட்டத்துக்கான காரணம். ஒன்று, சமீபத்தில் அதாவது கடந்த 4ஆம் தேதி அன்று 26 முக்கியமான சமூக வலைதள பக்கங்களுக்கு அந்நாட்டு அரசு அதிரடியாக தடை விதித்தது. மற்றொன்று, தற்போது ஆளும் அரசின் மீதான ஊழல் குற்றச்சாட்டு. இந்த இரண்டு காரணங்களை முன்வைத்து தான் நேற்று போராட்டமானது தொடங்கியது. ஒரு கட்டத்தில் அது வன்முறை கலவரமாக மாறி தலைநகரான காட்மாண்டுல பாராளுமன்ற அலுவலகத்தின் மீது கூட தாக்குதல் எல்லாம் நடந்தது. இது நேற்றைய தினம். இதுல 19 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 400க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இந்த நிலையில அந்த போராட்டம் என்பது இன்றும் தொடர்ந்து வருகிறது. இந்த போராட்டம் சாதாரண போராட்டமாக இல்லாமல் வன்முறை ரீதியாகவே தற்போது நடந்து வருகிறது. போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போலீசார் மற்றும் இராணுவத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்துகிறார்கள். அதே போல அரசியல் தலைவர்கள் வீடுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பது தற்போதைய நிலவரமாக இருந்து வருகிறது. நமக்கு கிடைத்திருக்கும் தகவலின்படி ஆளும் கட்சியைச் சேர்ந்த அரசியல்வாதியான அரசியல் நிர்வாகியான ஷேர் பகதூர் என்பவர் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தி அவரது வீட்டை கொளுத்தி இருக்கிறார்கள் என்ற தகவலானது தற்போது வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே நிலைமை கட்டுக்குள் இல்லாத சூழல்ல உள்துறை அமைச்சர் ரமேஷ் லெகாக் நேற்றே தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில தற்போது பிரதமர் சர்மா ஒலி பதவி விலக வேண்டும், அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் போராட்டக்காரர்கள் தற்போது இந்த வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த நிலைமையில பிரதமர் சர்மா ஒலி நாட்டை விட்டு வெளியேற இருப்பதாக, அதாவது தனி விமானம் மூலம் துபாய் செல்ல இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தனது பிரதமர் பொறுப்பையும் ராஜினாமா செய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது சூழல் என்பது அங்கு மிகவும் பதற்றமான ஒரு நிலைமையில் இருக்கிறது. என்றால் அரசியல்வாதிகளின் வீடுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் பணியில் தற்போது போராட்டக்காரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று வரை அலுவலகத்தை சூறையாடிய அவர்கள் தற்போது அரசியல்வாதிகளின், குறிப்பாக ஆளும் கட்சியைச் சேர்ந்த அரசியல்வாதிகளின் வீடுகளை குறிவைத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அங்கு மேலும் பதற்றமான ஒரு சூழல் உருவாகி வருகிறது. நிலைமை கட்டுக்குள் இருக்கிறதா என்றால் தற்போது வரை இல்லை என்றுதான் கூற வேண்டும். போலீசாரே அந்த கலவரத்தில் ஈடுபடுபவர்களை தடுக்க முடியாமல் திணறி வருகிறார்கள். அந்த காட்சியை கூட நாம் தற்போது திரையில் பார்க்கலாம். அதாவது வழக்கமாக போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் முன்னேறி செல்வார்கள். ஆனால் இங்கு போலீசாரே தயங்கி நிற்கும் அளவிற்கு அங்கு அந்த வன்முறை கலவரமானது தீவிரமாக இருக்கிறது என்பதைத்தான் உணர முடிகிறது. நீங்கள் இப்போது பார்க்கலாம், போராட்டக்காரர்கள் எந்த அளவிற்கு வீரியமாக கற்களை வீசி தாக்குதல் நடத்துகிறார்கள். போலீசாரே பின்வாங்கி பயந்து ஓடும் சூழ்நிலையில்தான் இந்த நிலைமை தற்போது காட்மாண்டுவில் இருக்கிறது. இந்த நிலைமை தொடரும். ஏனென்றால் அவர்களின் கோரிக்கை நேற்று வரை அந்த சமூக வலைதளங்கள் பக்கம் மீதான தடையை நீக்க வேண்டும் அப்படி என்றுதான் இருந்தது. ஆனால் தற்போது இந்த ஆளும் கட்சியைச் சேர்ந்த பிரதமரை பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அதிகமாக வலுத்து வருகிறது. குறிப்பாக மனித உரிமை அமைப்புகள் கூட இந்த போராட்டத்தில், ஏனென்றால் வழக்கமாக மனித உரிமைகள் அமைப்பு என்ன செய்யும் என்றால் மனித உரிமைகளுக்காக போராடும். ஆனால் அவர்களே வன்முறை சம்பவத்தில் ஈடுபடும் காட்சியை கூட இந்த போராட்ட காலத்தில் காட்மாண்டுல நம்ம பார்க்க முடியுது. ஒட்டு மொத்தத்துல அங்கு நிலைமை அரசின் கையை மீறி போய்விட்டது. என்ன செய்வது, தடையை நீக்கிவிட்டால் அந்த பிரச்சனைக்கு தீர்வாயிடும் அப்படின்னு நினைச்சு தடையை அதிரடியா நீக்கினாங்க. ஆனாலும் அது பெரிய பலன் அளிக்கவில்லை. இரண்டாவது நாளாக இந்த வன்முறை என்பது அங்கு தலைநகர் காட்மாண்டுல தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தலைநகர் காட்மாண்டுல இந்த சூழ்நிலைனா நேபாளத்துடைய பிற பகுதிகளிலும் இந்த போராட்டங்களானது அரசுக்கு எதிராக தொடர்ந்து நடந்துதான் வருகிறது.
இந்தியாவின் அண்டை நாடான நேபாளத்தின் நேபாள அரசிற்கு எதிராக எழுந்த போராட்டத்தில் 19 பேர் பலியாக இருப்பதாகவும் 400க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் இரண்டாவது நாளும் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று பல்வேறு தகவல்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்டோம். நன்றி பாரதிராஜா.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலகம் அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you sir.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.